அன்பார்ந்த வேளாண் பெருமக்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைய Pon Vilaiyum Bhoomi நிகழ்ச்சியில் முதலாவதாக புதிய பயிரகங்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பது குறித்து கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் N. குமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
உலகமெங்கும் வசிக்கும் தமிழர்களுக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சார்பாக புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உழுவோம், உழைப்போம், உயர்வோம் என்ற தாரக மந்திரத்தை தன்னகத்தை கொண்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி, கல்வி மற்றும் விரிவாக்கம் என்ற மூன்று நோக்கங்களுடன் சிறப்பாக செயலாற்றி வருகிறது. உழவர்களாகிய உங்களின் வாழ்க்கை தரம் உயர உங்களின் தேவை அறிந்து ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் புதிய பயிர் ரகங்களை வெளியிட்டு வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் புதிய பயிர் ரகங்களை உங்களுக்காக வெளியிடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக நெல் விஜிடி ஒன்று. இதன் வயது நூற்றி இருபத்தொன்பது நாட்கள் ஆகும். சம்பா மற்றும் பின் சம்பா பட்டங்களில் திண்டுக்கல், தேனி, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு, தருமபுரி மற்றும் வேலூர் மாவட்டங்களில் பயிரிட ஏற்றது. நடுத்தர உயரம், அதிக தூர்கள், சாயாத தன்மையுடையது. அரிசியின் தரம் சீரக சம்பா அரிசியின் தரத்திற்கு ஒத்துள்ளது. சராசரி விளைச்சல் ஒரு ஹெக்டருக்கு ஐயாயிரத்தி எண்ணூற்று ஐம்பது கிலோ வரை கிடைக்கும். அடுத்ததாக நெல் ஏடிடி ஐம்பத்தி மூன்று என்ற புதிய ரகம். இதன் வயது நூற்றி ஐந்து முதல் நூற்றி பத்து நாட்களாகும். குறுவை, கோடை, நவரை பருவங்களுக்கு ஏற்றதாகும். நடுத்தர உயரம், நிமிர்ந்த பயிர் அமைப்பு மற்றும் உயர் விளைச்சல் திறன் கொண்டதாகும். அதிகபட்சமாக மகசூல் ஹெக்டருக்கு ஒன்பதாயிரத்தி எண்ணூற்று எழுபத்தஞ்சு கிலோ வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. சாயாத தன்மை, கச்சிதமான பயிரமைப்பு, முற்றிலும் வெளிவந்த நெருக்கமான கதிர்களை கொண்டதாகும் இந்த ரகம். அடுத்ததாக சாமை ஏடிஎல் ஒன்று என்ற புதிய ரகத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இது எண்பத்தைந்து முதல் தொண்ணூறு நாட்களில் அறுவடைக்கு வரும். சராசரியாக ஹெக்டருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது கிலோ வரை தானிய மகசூலும் ஏறத்தாழ மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பது கிலோ தட்டை மகசூலும் தர வல்லது.
இந்த சாமை ரகம் அதிக கதிர் நீளத்தையும் ஆறு முதல் எட்டு தூர்களையும் கொண்டுள்ளது. கதிரிலிருந்து தானியங்களை எளிதாக பிரிக்க முடியும். தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி போன்ற சாமை விளையும் மாவட்டங்களின் நீண்ட நாள் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ரகமாகும். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது பாசிப்பயிறு வம்பன் நாலு. இதன் வயது அறுபத்தைந்து முதல் எழுபது நாட்களாகும். இது சராசரியாக ஒரு ஹெக்டருக்கு ஆயிரத்தி முப்பது கிலோ விளைச்சல் கொடுக்க வல்லது. அடுத்ததாக நிலக்கடலை பிஎஸ்ஆர் இரண்டு என்ற ரகத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இதன் வயது நூற்றி ஐந்து முதல் நூற்றி பத்து நாட்களாகும். தமிழ்நாட்டில் நிலக்கடலை சாகுபடி செய்யப்படும் அனைத்து மாவட்டங்களிலும் பயிரிட உகந்த ரகமாகும். மானாவாரியில் சராசரி மகசூல் ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி இரநூற்றி இருபது கிலோ வரை தரவல்லது. இரவையில் ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது கிலோ மகசூல் கொடுக்க வல்லது. நாற்பத்தைந்து சதம் எண்ணெய் சத்தும் மற்றும் நூறு பருப்புகளின் எடையை நாற்பத்தி நாலு கிராம் வரை கொடுக்க வல்லது. அடுத்ததாக ஆமணக்கு ஒய்டிபி ஒன்று என்ற ரகத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த ரகமானது சிவப்பு நிற தண்டினை கொண்டதாகும். காய்கள் முட்களை கொண்டது. பல்லாண்டு பயிராகவும் இதனை நாம் பராமரிக்கலாம். ஆண்டுக்கு ஒரு செடியிலிருந்து சராசரியாக மூன்று கிலோ ஆமணக்கு விதைகளை மகசூலாக பெறலாம். இதன் மகசூல் ஹெக்டருக்கு ஆயிரத்தி நானூற்று ஐம்பது கிலோ ஆகும். விதை பருவத்திலிருந்து நூற்றி இருபது நாளில் அறுவடை செய்யலாம். பருத்த விதைகளை கொண்டது. நூறு விதைகளின் எடை நாற்பத்தைந்து கிராம் வரை உள்ளது. சாயாத காய்கள் வெடிக்காத தன்மையும் கொண்டதாகும். மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெள்ளைக்கிடம்பு எம்டிபி ஒன்று என்ற மர இனம் ரகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ரகம் ஹெக்டருக்கு நூற்றி முப்பத்தைந்து டன்கள் முதல் நூற்றி எழுபத்தைந்து டன்கள் வரை தடிமர மகசூலை கொடுக்க வல்லது. இந்த ரகம் காகிதக்கூழ் பயன்பாட்டுக்கும் ஒட்டுப்பலகை தயாரிக்கவும் தீக்குச்சி தயாரிக்கவும் உயிரி எரிபொருளாகவும் பயன்படும் என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ரகம் தமிழ்நாட்டில் வளர்ப்பதற்கு மிகவும் உகந்ததாகும். அடுத்தது காய்கறி பயிர்களில் சுரக்காய் பிஎல்ஆர் இரண்டு என்ற ரகத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இது இளம் பச்சை நிறத்தில் உள்ளது. இதனை பயிரிட பந்தல் அமைப்பு எதுவும் தேவையில்லை. இந்த வளர்ப்பு ஹெக்டருக்கு நாற்பத்தி ரெண்டு டன் வரை மகசூல் தரவல்லது. ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து நாட்களில் அறுவடைக்கு தயாராகும். பழைய சாம்பல் மற்றும் அடிசாம்பல் நோய் போன்றவற்றிற்கு மிதமான எதிர்ப்பு திறனை கொண்டதாகும். நல்ல சுவையானுடன் அனைத்து விதமான சமையல் தயாரிப்புகளுக்கும் ஏற்றதாக இருக்கிறது. அடுத்ததாக நீலகிரி மாவட்டத்திலிருந்து பூண்டு ஊட்டி இரண்டு என்ற ரகத்தினை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். செடிகள் நல்ல பருமனாகவும் பச்சை இலைகள் மற்றும் நேராகவும் வளரும் தன்மை உடையது. இதன் வயது நூற்றி பதினைந்து முதல் நூற்றி இருபத்தஞ்சு நாட்களாகும். குமிழ்கள் மிதமான அளவு மற்றும் முட்டை வடிவம் உடையது. பளபளப்புடன் இளஞ்சிவப்பு நிறத்துடன் உடையதால் சந்தையில் நுகர்வோரிடம் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. ஒவ்வொரு குமிழும் பதினைந்து முதல் பதினெட்டு எண்ணிக்கையில் நல்ல திரட்சியான பற்களை கொண்டதாகும். அடுத்ததாக நட்சத்திர மல்லிகை கோ ஒன்று என்ற ரகத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த ரகமானது வருடம் முழுவதும் பூக்கும் தன்மையை கொண்டது. ஆகவே மற்ற மல்லிகை வகைகள் சந்தையில் கிடைக்காத பருவங்களில், அதாவது நவம்பர் பிப்ரவரி மாதங்களில் இந்த மலர்கள் அறுவடை செய்யலாம். இதன் மலர் மொட்டுக்கள் இளஞ்சிவப்பு நிறத்திலும் விரிந்த மலர்கள் வெள்ளை நிறத்திலும் நட்சத்திர வடிவத்திலும் இருக்கிறது. நீண்ட மலர்காம்பு கொண்டிருப்பதால் பறிப்பதற்கும் மலர் தொடுப்பதற்கும் ஏற்றதாக உள்ளது. ஊட்டி மத்திய உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து உருளைக்கிழங்கு குஃப்ரி சஹாத்ரி என்ற புதிய ரகத்தை வெளியிட்டுள்ளார்கள். இந்த ரகமானது நீலகிரி மலைப்பகுதியில் பயிரிட ஏற்றது. இலைக்கருகல் மற்றும் முட்டை கூட்டு நூற்புழுவுக்கு சிறந்த எதிர்ப்பு சக்தியை கொண்டதாகும். சராசரியாக ஹெக்டருக்கு இருபத்தெட்டு டன் மகசூல் தரவல்லது. இந்த ரகத்தின் கிழங்குகள் முட்டை வடிவத்துடன் தோல் வெளிர் மஞ்சள் நிறத்துடனும் மஞ்சள் நிற சதைப்பற்றையும் கொண்டிருக்கும். திருச்சியில் அமைந்துள்ள தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்திலிருந்து வாழை காவிரி சபா என்ற புதிய ரகத்தினை வெளியிட்டுள்ளார்கள். இப்புதிய ரகமானது தற்போது சாகுபடி செய்யப்படும் வாழைக்காய் ரகங்களில் ரகங்களான மொந்தன் மற்றும் அடுக்கு மொந்தன் ரகங்களை விட சற்று அதிக இனிப்பு சுவையுடன் இருக்கும். கலர் ஒவ்வொரு நிலங்களிலும் நன்கு வளரும் திறன் கொண்டது. இப்புதிய ரகம் மூன்று முதல் மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் உயரமும் தண்டு மற்றும் இலைகள் கரும்பச்சை நிறத்துடனும் பளபளப்பாகவும் இருக்கின்றன. நடவு செய்த பனிரெண்டு மாதங்களில் அறுவடைக்கு வருவது இதன் சிறப்பம்சமாகும். ஒரு தாரின் எடை சுமார் இருபத்தாறு கிலோ முதல் முப்பத்தைந்து கிலோ வரை இருக்கும். ஒன்பது முதல் பத்து சீப்புகளுடனும் சீப்புகள் அனைத்தும் நல்ல இடைவெளியுடனும் அமைந்திருக்கிறது. ஒரு தாரில் நூற்றி முப்பத்தைந்து முதல் நூற்றி அறுபது காய்கள் வரை கிடைக்கின்றன. அடுத்ததாக அதே ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வாழை காவேரி கல்கி என்ற புதிய ரகத்தினை வெளியிட்டுள்ளார்கள். காவேரி கல்கி கற்பூரவள்ளி ரகத்தை சார்ந்த ரகமாகும். இதன் குட்டைத்தன்மை மற்றும் குறைந்த அறுவடை காலம் போன்றவை இதன் சிறப்பு பண்புகளாக பண்புகளாகும். கற்பூரவள்ளி பயிருக்கு மாற்று பயிராக இதனை பயிரிடலாம். ஒரு ஏக்கர் நிலத்தில் ஆயிரத்து ஐம்பது கன்றுகள் வரை நடவு செஞ்சு பராமரிக்கலாம். மூன்றாவதாக அதே ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வாழை காவிரி சுகந்தம் என்ற புதிய ரகத்தினை வெளியிட்டுள்ளார்கள். இந்த ரகமானது மனோரஞ்சிதம் வாழையை விட அதிக மகசூல் தரவல்லது. நான்கு முதல் நாலரை மீட்டர் வரை உயரம் கொண்டதாகும். பத்து முதல் பன்னிரெண்டு சீப்புகளும் ஒவ்வொரு சீப்பிலும் பதினாறு முதல் பதினெட்டு காய்களையும் கொண்டதாகும். பழங்கள் அதிகளவு வாசனையுடன் கூடிய இனிப்பு சுவையுடன் இருக்கின்றது. ஆகவே உழவர் பெருமக்களாகிய நீங்கள் நான் கூறிய இந்த புதிய பயிர் ரகங்களை பயிரிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை உழவர்களுக்கு என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.